எங்களோட தமிழ் தேசியம் வந்து இந்த அதாவது ஆரியம், இந்தியம், திராவிடம் அப்படின்னு இப்போ ஆரிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு நம்ம முன்னோர்கள் 2000 ஆண்டுகளாக வச்சுருக்காங்க.
ம். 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 சரி.
சமஸ்கிருதத்தை எதிர்த்திருக்காங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
தனித்தமிழில் தான் பேசணுன்ற மாதிரி மறைமலை அடிகள் பலரும் வந்துட்டு போராடி இருக்காங்க, அதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
கோயில்கள்லாம் சமஸ்கிருதம் அதை கூடாதுன்னு அதெல்லாம் வந்து நாங்கள் நடைமுறையில் எங்கள் வீட்டில் பல நிகழ்ச்சிகளில் தமிழில் தான் பண்ணியிருக்கோம்.
சரி. சரி.
அதை வந்து ஐயருங்களை வந்து நீ கூப்பிட வேணான்னா நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நம்ம முடிவு எடுத்தே வந்து அதை துரத்தி விட்டுற முடியும்.
சரி. சரி.
இன்னும் வந்து இந்த கோயிலில் சமஸ்கிருதம் இருக்குது அப்படின்னா நான் அந்த கோயிலுக்கு கூட போக மாட்டேன்னு சொல்லலாம்.
ம். ம்.
சரிங்களா? போகணும். அந்த கோயிலில் வந்து ஒரு 2 பேர் இருக்க ஐயரை துரத்தி விடுவீங்களா, கோயிலுக்கே போக வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
ம். ம்.
அப்போ வந்து இதெல்லாம் வந்து சில ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் கூட இங்கே ஒரு அரசு இருக்குது, இந்த அரசு நினச்சா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
ம். ம்.